இருங்க இருங்க இருங்க. ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறைக்காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறை காளை. தம்பி கயிறு வச்சிருக்காங்க, வெளியில உட்காருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். தம்பி இந்த வெளியே நடந்து வர்றாங்க யாரு? நல்லா தள்ளி வாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நீங்க எப்ப தம்பி நீ கட்டலாமா? உன்னோட தவறு, அதை என்னன்னு சொல்ற? உன்னோட தவறு தம்பி, இவ்வளவு நீளமா கட்டலாமா?
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறைக்காலை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தெய்வ திரு எம் சேசுராஜ் நினைவாக திரு ஏ கென்னடி கடப்பேரி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அவர்கள் சார்பாக திரு ஆல்பர்ட் ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருப்பியது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறைக்காலை. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறைக்காலை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறைக்காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேச வரது மறைக்காளை.
எப்படி முனை பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்கா புகழ் கொண்ட மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக முத்தூர் வாணியங்குடியை சேர்ந்த முத்தையாம்பலம் நினைவாக சிவா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி முத்தாளம்மன் துணையோடு சுரேந்திர நினைவுக்குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழர்களுடைய பாரம்பரிய மிக விளையாட்டான இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை, மஞ்சு விரட்டு விழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பனங்குடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கென்று தனி சிறப்பை பெற்ற நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கௌரிப்பட்டியைச் சேர்ந்த லிங்கேஷ் அவரது மறை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்றார் திரௌபதி அம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த காளைனா இதுல கால எங்க பாத்திரம் ஆனால் பறக்க பொழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. எல்லாரும் இருக்க ஜோர விசில் அடிச்சு கை தட்டுங்களே, அமைதியா இருக்க. என்னையா பக்கத்தூர் மாடு விளையாடுது, எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடியா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி கயிறு வச்சிருக்காள், அப்படியே உட்கார்ந்துருக்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வாழ்ல ஒரு ஆளு, வாழ்ல ஒரு ஆளு, காளையா காளையர்களா. மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எட்டு நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மிக சிறப்பாக விளையாடிய கௌரிப்பட்டி லிங்கேஷ் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கி.
அப்ப பரிசு வாங்கிட்டு போயிருங்க, மேட்டுப்பட்டி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. முத்தூர் வாணியக்குடி சேர்ந்த முத்தையா அம்பலம் நினைவா சிவா அவரது காளை. அந்த காளை அடுக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியை சேர்ந்த முத்தாளம்மன் துணையோடு.